Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 6 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இது வந்து தார் ரோடு வந்து தார் ரோடோட அகலம் வந்து 40 அடிங்க. அந்த ஃபென்சிங் ஓட்டுருக்கிறதுலேருந்து இந்த சைடு பாருங்க, இந்த ஃபென்சிங் ஓட்டுருக்கிற அளவுக்கு 40 அடி ரோடுங்க, பெரிய ரோடுங்க. 40 அடி ரோட்டு மேலே தான் இந்த 6 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸுங்க. தார் ரோடு பேஸில் வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே 6 ஏக்கருக்கு ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வெட்டியில் இருக்குதுங்க. பெரிய வெட்டின்னு ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணாவது பூமிங்க. மெயின் ரோட்டு மேலே ஒரு பூமி இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது ஒரு தென்னந்தோப்பு வருது பாருங்க. இந்த பூமியோட பேக் சைடு பாருங்க, தென்னந்தோப்பு தெரியும் பாருங்க. இந்த தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்புக்கு அடுத்தது இந்த பூமி தானுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணாவது பூமி இந்த தார் ரோடு பேஸுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏக்கராக்கு வந்து ஒரு 600 to 700 அடி தார் ரோடு பேஸ் இருக்குங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் வந்து தென்னை மரம் போட்டிருக்கிறாங்க பாருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. நல்லா வடக்கு சருவு கிழக்கு சருவு பூமிங்க. மெயின் ரோடு எதுன்னு காட்டுறோம் பாருங்க. இந்த மொபைல் டவர் தெரியுது பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க. நல்லா ஃபென்சிங் பண்ணி கேட் போட்டுருக்குறாங்க. ஃபென்சிங் ஓட்டாவே உங்களுக்கு 4-5 லட்ச ரூபா செலவாயிருங்க 6 ஏக்கராக்குங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. இது வந்து பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இது எம்டி லேண்ட் இல்லைங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க பாருங்க. போரு கல் வச்சிருக்கிறாங்க பாருங்க. போரு ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண் பூமி தானுங்க. இந்த பூமி ஒட்டியே ஒரு சைடு வந்து சைட்டு போட்டுருக்குறாங்க. சைட்டு போட்டு சென்ட் 3.5 லட்சம் 4 லட்சம் சேல் பண்ணிக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு சைட் போடுறதுக்குமாங்க. ஃபேக்ட்ரி பர்பஸ், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் அதிக ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. கம்பெனியே வேணாலும் கட்டலாங்க. பக்கத்தில் வருங்க இது தென்னந்தோப்புங்க. இதை ஒட்டி இருக்கிற தோப்புங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 75 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.